மணியாயி போச்சு வேற, எல்லாரும் அங்க வந்திருப்பாங்க. பெரியப்பாவா இருந்து நம்மளே லேட்டா போனோம்னா எப்படி? என்ன பண்றது? கையில பத்து காசு இல்ல. அங்க இங்கன்னு கடனை வாங்கி எல்லாத்தையும் வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆச்சு. ஏ தங்கம், ஏ தங்கம், என்னடி ஆ வான் இருக்க?
ஆ
மணி ஆகி போச்சு, இன்னும் கிளம்பலையா நீ?
நம்மட்டு நேரம் கிளம்பி உக்காந்தே இருக்கிறேன். வருவீங்க வருவீங்க வருவீங்கன்னு இன்ன வரைக்கும் எங்கிட்டு போனீங்க?
இந்த ஜாமான்லாம் வாங்கிட்டு வரதுக்கு போனேன்.
ஆமா வாங்க போனீங்களா? என்னது நகையா?
நகையெல்லாம் போடணும்னு ஆசைதான், என்ன பண்றது, சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை. உனக்கு ஆஸ்பத்திரிக்கே ஊர்பட்ட செலவாகி போச்சு. சரி இப்ப என்ன, வீட்டுக்கு அழைக்கிறாங்க, அப்புறம் கல்யாணம் காட்சின்னு ஏதாவது வரும்ல, அப்ப நகை நட்டுன்னு போட்டுக்குவோம். இப்போதைக்கு தட்டு மட்டும் வைப்போம், துணி எடுத்திருக்கேன்.
ஆ ஆ சரி சரி, நானும் கிளம்பி உக்காந்தே இருந்தேன். நீங்க வருவீங்க வருவீங்க வருவீங்கன்னு இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு. அதான் சரின்னு உக்காந்தே இருந்தேன்.
சரி சரி, மணி ஆகி போச்சு, வா கிளம்புவோம்.
ஆ வாங்க போவோம். பொண்ணு இல்லாத கழுதைக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம். ஐயோ இந்த நேரத்தில் அவன் போன் அடிக்கிறான்னு தெரியலையே. என்னங்க நீங்க முன்ன போங்கங்க, ஃபோன் வருது, நான் யார் என்னன்னு போய் பேசிட்டு வந்துடுறேன்.
போன் பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்ல, அதெல்லாம் வந்து பேசிக்குவா, வா போவோம்.
முக்கியமான போனா இருக்க போதுங்க.
பாரு, அப்பயே விசேஷம் ஆரம்பிக்கிறேன் நாங்க, மணி ஆகி போச்சு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அப்பாவும் அம்மாவும் நம்ம தான் அங்க போய் நிக்கணும். வா வேகமா.
ஆ போவோம். ஐயோ இந்த சொட்ட பையன் வேற, அவங்க எங்க ஜகஜோதியை சிரிச்சு கல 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 கலன்னு இருக்கிறத நம்ம கண்ணால பார்க்க வச்சு நம்ம வயிறறிய வைக்கலன்னா இவனுக்கு தூக்கமே வராது போல இருக்கு. சொட்ட பையன் சொட்ட பையன். போன வேற அடிக்குது, யார் என்னன்னு வேற தெரியல. சரி வந்து பேசுவோம்.
பொம்மையை பார்த்தோன்னே ஆசையா இருந்துச்சு. நம்ம பிள்ளைக்கு இந்த குதிரை வண்டி ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல நானும் மகாவும் இந்த பொம்மைக்காக எம்பிட்டு சண்டை போடுவோம், நீயா நானான்னு. யானை வண்டி கேட்டா எங்க அப்பா குதிரை வண்டி வாங்கிட்டு வந்தாரு. ஏம்மா இதுக்கு என்னாச்சு? காலையில நல்லா தான் இருந்துச்சு, இப்ப அம்மான்ற மூஞ்ச திருப்புது. சரி என்னம்மா பண்ணட்டும் போ. ஏ மல்லிகா, ஏ சுபிக்குட்டி, என்னடி தூங்குற?
ம் சும்மா தான், உடம்பு வசதியாக இருந்துச்சு. என்ன இன்னைக்கு வேலை முடிஞ்சு நேரமாக வந்துட்டீங்க போல இருக்கு.
ஆமா, இன்னைக்கு காரமடை தான் போயிருந்தோம், அங்க வேலை முடிஞ்சுது, அதான் சரின்ட்டு வந்துட்டோம். மேட்டுப்பாளையத்துலனா ஊர்பட்ட வேலை கொடுப்பாங்க, காரமடைனால வீடு தூரன்றதுனால நேரமா அனுப்பிட்டாங்க.
ம் ம் உட்காருங்க, சாப்பாடு போட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அங்கேயே சாப்பாடுலாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். இங்க பாரு, நம்ம பிள்ளைக்கு இந்த சாஞ்சல் குதிரை வாங்கிட்டு வந்தேன்.
இப்போ எதுக்கு இதை வாங்கிட்டு வந்தீங்க?
இல்லடி, இதுல உட்கார வச்சு புள்ளை இப்படி இப்படி ஆடணும்னு வச்சுக்க, அவ்வளவு சந்தோஷப்படும் புள்ள, அதுக்குதான்.
ம் ம் ஏங்க நீங்கள் வேற தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இப்போ இதுக்கு என்ன அவசரம்? காசு இருந்து சும்மா கையில் வச்சுக்கிட்டு இருக்க முடியலையோ? ஆ ஊருப்பட்ட செலவு இருக்குது.
என்ன செலவு இருக்குது நமக்கு? அதான் ஆஸ்பத்திரி செலவும் பார்த்தாச்சு, எல்லாமே முடிஞ்சுது. இனி என்ன செலவு இருக்கு?
தனி கொடுத்தன போகணும், ஜாமான் செட்டு வாங்கணும், அப்புறம் செலவு இருக்கத்தானே செய்யும்.
தனி கொடுத்தனம் போகணுமா? என்ன சொல்ற?
என்ன சொல்கிறேனாவா? இங்கே பாருங்க, நீங்கள் தனி உலை வைக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறீங்க. அப்போ தனி கொடுத்தனம் போய் தான் ஆகணும்.
இப்ப தானே எல்லாம் ஒன்னா இருந்தோம் ஒரே வீட்டுல, இப்ப என்ன உனக்கு ஆச்சு மறுபடியும்? ஆ?
என்ன ஆச்சுன்னு கேட்குறீங்களே, உங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னு கேட்க மாட்டீங்களே.
ஓ, அதான் அம்மான்னு கூப்பிட்டுன்னு என் அம்மா மூஞ்சி திருப்பிட்டு இருந்துச்சா? என்னப்பா உனக்கு பிரச்சனை? ஆ?
ம் என் அம்மா ஒன்றுமே பண்ணலையாம்மா எனக்கு. நாங்கள் ஒன்றும் இல்லாதவங்களாம், சோத்துக்கே வழி இல்லாதவங்களாமா. அதனால வரதட்சணை உங்களுக்கு இருபத்தஞ்சு பவுனு ஐம்பது பவுனு போட்டெல்லாம் பொண்ணு வந்து லைனாக க்யூவில் நிற்கிறாங்களாமா. அதான் என்னைய ரொம்ப இதாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓ அப்பா, காலையில எந்திரிச்சாக ராத்திரி தூங்குற வரைக்கும் முதல்ல தான் இவ்வளோ பிரச்சனை பண்ணீங்க, இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆ
ஆ நான் ஆரம்பிக்கிறேன்னா உங்க அம்மா ஆரம்பிக்கிறாங்களா? ஏதோ உங்க சொந்தக்காரி ஒருத்தி வந்தான்னு அவங்க முன்னாடி என்னை எவ்வளவு கேவலப்படுத்தி பேசுறாங்க. என் அம்மா என்ன ஒண்ணுமே இல்லாதவ என்னை அனுப்பி விட்டாங்க? நீங்க தானே என்ன கூட்டிட்டு வந்தீங்க. அப்படி இருந்தும் எங்க அம்மா பேச ஆரம்பிச்சோன்னே செய்ய வேண்டிய முறையை செய்ய தானே செஞ்சாங்க. ஒண்ணுமே செய்யாத மாதிரி பேசுறாங்க. என்ன எவ்வளவு தூரம் வக்கனையா பேசுறவங்க அவங்க பிள்ளைக்கு என்னத்த செஞ்சாங்க? ஒருத்தரை கையை நீட்டி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம ஒழுங்கான்னு பார்க்கணும், அப்புறம் அடுத்தவங்கள பேசணும்.
ஷப்பா, எனக்கு வர ஆத்திரத்துக்கு.
பாத்தியா என் பையனை எப்படி ஏத்தி விடுறத? ம்
ஏம்மா, உன்னால வாயை வச்சுட்டு கம்பெனியா இருக்க முடியாதா? ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணுமா வீட்டுல?
என்னது நான் பிரச்சனை பண்றேனா? ஏண்டா நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கிறேன், என்னைய தான் உன் பொண்டாட்டி ரொம்ப சீண்டிக்கிட்டு இருக்கா. வரதட்சணை கொடுமைன்னு உள்ள தூக்கி வைப்பேன், கம்பி எண்ணுவீங்க அப்படி இப்படின்றாடா. வீட்டுக்கு வரவங்க போறவங்க கிட்ட எல்லாம் நான் ஒண்ணும் போட்டு வரல ஒண்ணும் போட்டு வரலன்னு சொன்னா அப்புறம் அப்படிதான் செய்வேன்.
எங்க அம்மாவை ஜெயில தூக்கி வைப்பேன்னு சொன்னியா?
ஏங்க இப்படித்தான் வரதட்சணை கேட்டு ஒரு குடும்பமே ஜெயில இருக்குன்னு சொன்னேன். வேற என்ன சொன்னேன்? உன்னைய பார்த்து வளர்த்து இம்புட்டு தூரம் ஆளாக்கி உங்களுக்கு வீடு வாசலாம் கட்டி வச்சதுக்கு என்னை நல்லா உள்ள கொண்டு போய் வைக்க சொல்லுடா. ம் ம் நல்லா உள்ள கொண்டு போய் வைக்க சொல்லு. ஆமா, அப்படி எதுவும் பண்ணீங்கன்னா அப்படிதான் பண்ணுவேன்.
ஓவர் பேசாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன், உனக்கு நல்லது இல்ல.
இங்க பாருங்க, நீங்களும் பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கீங்க. இன்னைக்கு எனக்கு என்னென்ன நடக்குதோ நாளை பின்ன அது உங்க பிள்ளைக்கு நடக்கும். அதை முதல்ல அறிஞ்சு பேசுங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். பாத்தியாடா பாத்தியாடா எப்படி சாப விட்டுட்டு போறா பாத்தியா பெத்த பிள்ளைக்கு. இவெல்லாம் ஒரு தாயா? பேய் பேய்.
இப்ப வர்றவங்க போறவங்க கிட்ட நம்ம வீட்டு பிரச்சனை எதுக்குமா நீ பேசிட்டு இருக்க?
ஏண்டாப்பா நான் ஒண்ணுமே பேசலடா. அவத்தான் வந்து உக்காந்துக்கிட்டு இந்த என் பிள்ளைக்கு உன் பையனை தான் கேட்டேன், நீ தான் கட்டி கொடுக்க மாட்டேன்ட்ட. இப்போ இருபத்தஞ்சு சவரன் போட்டு என் பிள்ளைக்கு கட்டி போயிருக்காரு மாப்பிள்ளை. அதுவும் இல்லாமல் என் மாப்பிள்ளைக்கு ரெண்டு சவரன் போட்டிருக்கேன், இருபத்தி ஏழு பவுன் போட்டிருக்கேன் என் பிள்ளைக்கு அப்படி இப்படின்னு சொன்னேன். அதான் சரி என் வாமருமா எவ்வளோ போட்டுட்டு வந்தான்னு கேட்டா, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ மூணு பவுன் என்னமோ போட்டான்னு தான் சொன்னேன். அதுக்கு அவ அப்படி பேசினா. அதுக்கு இவ என்ன ஆட்டம் ஆடுறா?
ஏம்மா நகை போடுறாங்க, என்னமோ பண்றாங்க, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். அவங்க பிள்ளை நல்லா இருக்கணும்னு அவங்க செய்யறாங்க, அவங்க கிட்ட இருக்கு செய்யறாங்க, இவங்க கிட்ட இல்ல. இல்லாதப்பட்டவங்கள்ட்ட போய் அது வேணும் இது வேணும்னு கேட்டா அது பின்னாடி பெரும் பிரச்சனைமா. சும்மா இருமா வாயை வச்சுக்கிட்டு. அவங்க வேற தனி கொடுத்தனம் போகணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்ன்றா. குடும்பமே பார்த்தா ஒன்னா இருக்குன்னு பார்த்தா மறுபடியும் ஏதோ பிரச்சனை பண்ணி எனக்கு செலவை இழுத்து விடலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதுல்ல.
உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லு, புள்ளைய வெடுக்குன்னு புடிங்கிட்டு போறாடா, கையில கூட கொடுக்காம.
நீ ஒரு நாள் நல்லா இருப்ப, ஒன்பது நாள் உனக்கு பேய் பிடிச்சிரும். உங்களை எல்லாம் அடக்கவும் முடிய மாட்டேங்குதாப்பா. ஒரு ஆம்பளை கல்யாணமே பண்ணக்கூடாது, காலம் முழுக்க கட்ட பிரம்மச்சரியா கூட இருந்துடலாம். அப்படி இருந்தாலும் தனி கொடுத்தனம் போயிடணும். ஒரே வீட்டுல mamiyar marumagal இருந்தா மனுஷனை போட்டு உயிரை எடுத்து போடுறீங்க. நேரங்காலமா இன்னைக்குதான் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் குழந்தையோட விளையாடுவோம்னு வந்தேன், அது பொறுக்கலையே. இனியெல்லாம் நேரங்காலமா வீட்டுக்கு வரக்கூடாது. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்தா தான் வீட்டுக்கு வந்தோமா சாப்பிட்டோமா தூங்கினோமா காலையில எந்திரிச்சோடனே ஒரு பக்கம் விடியதா விடியல எந்திரிச்சு ஓடிடணும். இல்லைன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து பேசிய என் மண்டையில இருக்க முடியெல்லாம் கொட்டி போயிரும் போல இருக்கு. குடும்பமா இதெல்லாம்? சீ.
அடியே உன்னை சும்மா விட மாட்டேன்டி. ஒய்யாரமா நான் வீடை கட்டி வச்சிருக்கவன் தானே புள்ளைய தூக்கிட்டு வந்து உக்காந்துருக்க. இரு இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. நீங்களும் பாருங்க, நானும் என்ன பண்றேன்னு பொறுத்திருந்து பாருங்க. மாமியாரா மருமகளான்னு. அடி பாவி, இன்ன வரைக்கும் ஒட்டு நின்னுதான் கேட்டுக்கிட்டு இருந்தாளா?
எம்மா எம்மா
என்னடி?
எம்மா இங்க வாமா.
ஷோ, ஒரு வேலை வெட்டி பார்க்க விட மாட்டாமா. இந்த இரு வாரேன்.
சோ
இனி மாப்பிள்ளை வீடு வேற வந்துகிட்டு இருக்காங்க, பலகாரம் சுட்டுக்கிட்டு இருக்கேன். நொய்ய நொய்ய நொய்யு அம்மா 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 ஏன்டி ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கிறவ?
இங்க வந்து பாரு எப்படி இருக்கேன்.
இப்பதாண்டி நீ பிறந்து கை குழந்தைய வாங்கின மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ள இம்புட்டு தூரம் வளர்ந்துட்டேன்னு நீ சேலை கட்டும் போது தாண்டி தெரியுது.
ம் ம்
எங்கண்ணே பட்டிடம் போல இருக்கு என் பிள்ளைக்கு. உன் வாழ்க்கையில உனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு நினைக்கும் போது அம்புட்டு சந்தோஷமா இருக்கு ஒரு பக்கம். ஆனா ஒரு பக்கம் நீ இனி இந்த வீட்டில் இருக்க மாட்டியேன்னு அதான் ஒரு கவலையா இருக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ, ஏதோ மாப்பிள்ளை வீடு என்னை பார்க்க தான் வராங்க. நீ பேசுறத பார்த்தா கையோடு என்னை அனுப்பி விட்டுருவ போல இருக்கு.
இது என்னதான் இருந்தாலும் பொண்ணுக்கு பிறந்த வீடு என்னைக்கு நிரந்தரம் கிடையாது, புகுந்த வீடு தானே நிரந்தரம். போய் தானே ஆகணும்.
ஆ, இது நல்ல கூத்தால இருக்கு. இங்கே பாருமா, நான்லாம் அங்கே போய் இருக்க மாட்டேன். வேணும்னா என்னைய கட்டுறவன் வந்து இங்கே இருக்கட்டும்.
இந்த வாய் இந்த வாயினால தாண்டி நீ இன்னும் அப்படியே இருக்க. ம் ம் வரவங்க கிட்டலாம் இப்படி திமிர் பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத சரியா? அப்புறம் வாய் இழுத்து வச்சு தச்சு போடுவாங்க.
ஏம்மா என்னம்மா பேசிகிட்டு இருக்க? அண்ணன் மட்டும் போய் அங்கே இருக்கிறான், அப்போ என்னை கட்டிக்க போகிறவன் இங்கே தானே வந்து இருக்கணும்.
ஏண்டி அண்ணன் அங்கே இருக்கானா? அதுக்கு காரணம் வேற, உங்க அப்பாவோட சண்டை போட்டிருக்கான், அவர் முன்னாடி வாழ்ந்து கட்டணும்னு அங்கே இருக்கான். அப்படி இருக்கும்போது நீ இங்கே கூட்டிட்டு வரன்றது தப்பு சரியா? அது நல்லாவும் இருக்காது, பார்க்குறவங்க ஏளனமாக பேசுவாங்க. வாயை வச்சுட்டு கம்முனு இரு சரியா?
ம் ம்
சரி, நான் வேற அங்கே பலகாரம் போட்டுக்கிட்டு இருந்தேன், போய் அதை எடுத்து வச்சுட்டு வரேன்.
ஏம்மா இருந்தாலும் கொஞ்சம் ஒரு பக்கம் பயமாக இருக்குமா.
எதுக்குடி பயம்?
இல்லைம்மா, முத முதல்ல யாரோ ஒருத்தர் என்னை பார்க்க வராங்கன்னு நினைக்கும் போது பயமாக இருக்குல்லம்மா.
அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும். ஏன் நானுமே அப்படித்தான் முத முதல்ல உங்கள் அப்பா என்னை பொண்ணு பார்க்க வராருனோனையும் நானும் பயந்துக்கிட்டே தான் கிளம்புனேன். எப்படி இருப்பாங்களோ என்னவோன்னு. இன்னத்துக்கும் டீச்சருனா பயம் எனக்கு. சின்ன வயசுலேயே டீச்சர்னா நம்ம வேற அதிகமாக வேற படிக்கல, அவர் வேற டீச்சரு அப்படின்னு சொல்லி அம்பிட்டு பயந்தேன். ஆனால் இப்போ வாழலையா, ரெண்டு பிள்ளைங்களை பெற்றுட்டு நிம்மதியாக சந்தோஷமா இல்லையா? அதெல்லாம் அப்படித்தான் பயமாக இருக்கும். அப்புறம் போக போக பழகிரும்.
ம் சரிம்மா.
சரி சரி நீ இரு, நான் அந்த வந்துடுறேன்.
ம் சரிம்மா. ம் நேரத்துக்கு என் அண்ணன் என் பக்கத்தில் இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏதாவது லொட லொடன்னு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு செல்ஃபி எடுத்து ஃபோட்டோவை அனுப்பி வைக்கணும். ஃபோன் எங்கே? ஆ, அங்கே சார்ஜ் போட்டிருக்குல்ல, அண்ணனுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம்.
எக்கா வந்துட்டியாக்கா? நான் வராம இருப்பேனா? எக்கா சத்தியமா என்னால நம்பவே முடியல. அதுவும் இல்லாம நீ மட்டும் தான் வந்திருக்கியா, எல்லாரும் வரலையா? இல்லம்மா, அவங்களுக்கெல்லாம் வேலை. இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, அன்னைக்கு அது தூங்கி எந்திரிக்கணும், அலைச்சல், உடம்பு தாங்காதுன்னாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வந்தால் உடனே கிளம்ப முடியாது. அதான் சரி பொழப்பு கெட்டு போயிருன்னு நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க நாங்கள். நானும் அவர் வந்தோம். தான் அங்கே எல்லாத்திட்டையும் பேசிகிட்டு இருக்காரு. நான் தான் எல்லாம் சீர் சுற்றுறாங்க, நான் முன்னாடியே வந்துடுறேன்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டேன்.
ஆத்தாடி, இங்க இருக்கும்போது கூட ஏதோ குண்டு பூசணிக்க சேலை கட்டின மாதிரி ஏனோ தானோன்னு இருப்பா. இப்ப வெளியூர் போயிட்டு வந்தோனையும் நகை நட்டு என்ன, சேலை என்ன, சும்மா பல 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 பலன்னு தக்காளி கணக்கா மின்னுறாளே.
எக்கா அழகா இருக்கக்கா, இங்க இருக்கும்போது கூட எப்படியோ இருந்த. அட ஏண்டி அம்மா, பேரம்பேத்தி எடுத்தாச்சா அழகா இருக்கான அழகு. எக்கா உண்மையாதாக்கா, அவ என்ன பொய்யா சொல்றா? பரவாயில்லம்மா, அங்கிட்டு போவோம். ஊரெல்லாம் நல்லா வசதியா? ஆமாங்க, எதுக்குமே வெளியே வரணுன்றது இல்லை, எல்லாமே வீட்டுக்குள்ளே இருக்கு. அப்புறம் காய் கடையுமே வீட்டுக்கு வெளியவே பக்கத்துலேயே இருக்கு. சரி சரி சரி, நம்ம அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல சீரை சுத்துங்க. மகா வந்தோடனே பார்த்தேங்க்கா, நீங்க எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு இருந்தீங்க. சரி பேசி முடிச்சோடனே பேசணுன்ட்டு இருந்தேன். பரவாயில்ல இல்லம்மா, இப்போ உடம்புக்கெல்லாம் தேவையில்ல தானே? ஆ பரவாயில்லைங்கக்கா. என்னங்க பேச மாட்டீங்களா? ஐயோ இல்லைங்கக்கா. சரி சரிடா. மீனா ஆரம்பி. சரிங்கக்கா.
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே, ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே.
இதுக்கு வந்து வாழ்வை பாத்தியா? ஒரு காலத்துக்கு சோத்துக்கே தட்டை தூக்கிட்டு சோறு சோறுன்னு அலைஞ்சு திரிஞ்சது. இன்னைக்கு இதுக்கு இம்புட்டு பெருசு சீர் சுத்துவாங்கன்னு நம்ம நினைச்சு பார்த்தோமா? நம்ம வீட்டில் இருந்தா இதெல்லாம் எதுவும் நடந்திருக்காது. நம்ம வீட்டை விட்டு வரவும் பாரு இதுக்கு வந்த வாழ்வை. அத்தைக்கு பெருசா பண்ணணும்னு ஆசைடாமா, ஆனா அத்தையால முடியல, இருக்கிறத செஞ்சிருக்கேன்.
அத்தை நீங்க இது செஞ்சதே பெரிய விஷயம் அத்தை. நீங்க அதை செய்யணும் இதை செய்யணும்லாம் இல்ல.
நேரத்துக்கு என் தம்பி என் தம்பி பொண்டாட்டி இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. நல்லா இருக்கணும்டா, நல்லா இருக்கணும். சரி அடுத்து பெரியம்மா நான் தானே, நான் தான் அடுத்து வைக்கணும். ம் நம்ம பில்டப்பு பண்ணுவோம், அப்பதான் அவளுகளாம் வந்து நம்மளை கெஞ்சி வாழுக. எம்மாடி கூப்பிட்ட உடனேயுமே அம்புட்டு தூரத்துலேருந்து வந்திருக்கம்மா. வாமா பத்திரகாளி, நீ வந்து அடுத்து பிள்ளைக்கு நல்லா திருநை வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணு. ம் பெரியம்மா கறி என்ன கூப்பிடுவாள, அதை விட்டுப்புட்டு ஏதோ உறுத்தியை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இவள.
என்னக்கா தட்டுல என்ன நகையா?
ஆமாம்ப்பா, ஒரு பவுனு செயினும் ஒரு மோதிரமும் எடுத்துட்டு வந்தோம்.
அக்கா இப்ப தங்க வைக்கிற விலைக்கு எங்களால எல்லாம் திருப்பி சீர் செய்ய முடியாதுக்கா, அதெல்லாம் வேண்டாம்க்கா.
நீங்கள் செய்வீங்கன்னு சொல்லியே நாங்கள் எடுத்துட்டு வந்தோம். அதெல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் என் பையனும் என் மருமகளும் எடுத்து கொடுத்தாங்க. நாங்கள் சும்மா துணி அது இதுன்னு வைக்கலான்னு பார்த்தோம். அவங்க தான் நேற்று போய் எடுத்துகிட்டு வந்தாங்க, நம்ம வீட்டு புள்ள மாதிரி கொடுங்க அப்படின்னு. வேறு யாருமே இம்புட்டு தூரம் செய்வாங்களான்னு தெரியலம்மா. பழகுனதுக்காக நீங்கள் இதை செய்கிறீங்க. இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்தாதான் நமக்கு சேரும். இறைக்கிற கிணறு தானே ஊறும். எல்லாத்தையும் பதுக்கி வச்சுக்கிட்டா எப்படி ஊறும்? சந்தடி சாப்பில் நம்மள ஏளனம் பேசிட்டு போறா பத்தியா? ம் இதெல்லாம் எத்தனை நாளைக்கு? இன்னும் பாரு, மருமவளும் பையனும் அடிச்சு துரத்திட்டாங்கன்னு நடுத்தருவில் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு நிற்க போறா. அப்ப பாத்துக்கிறேன், எதிர்த்த வீட்டில் வந்து நீ நிக்கல அப்புறம் இருக்குடி. என் பேரை தங்கம் இல்லை, நான் தகரன்னு மாத்திக்கிறேன். எம்மாடி பூமாரி, இந்தாம்மா பூமாரி கொடுத்து வச்ச புள்ள பாருங்க, எல்லாரும் தட்டு தாம்பலம்னு கொண்டு வந்து அடுக்குறாங்களே.
சும்மாவா, எங்க வீட்டு கடை குட்டியாச்சு. என் வயிறு வாழலாம் எரியுது. நானும் தான் ரெண்டு பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்கேன், ஒருத்தன் கூட அந்த மாதிரி செய்யல. பாரு, இல்லாதது இதுங்களுக்கெல்லாம் எப்படி வரிசை கட்டிக்கிட்டு வந்து செய்யறாங்கன்னு.
என்ன அரவிந்து?
அண்ணே, ஐயோ, இவர் தான் பக்கத்துல நிக்கிறாருன்னு தெரியாம நின்னுப்புட்டனே. அன்னைக்கே கழுத்தை பிடிச்சு ஒரே தூக்கு தூக்குனாரு, இன்னைக்கு என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே.
என்னப்பா பொம்பளை பிள்ளைங்க விசேஷம், நீ வந்து இங்க நின்னுகிட்டு இருக்க.
அது என் ஃப்ரெண்டு.
இதுக்கு முன்னாடி உனக்கு ஃப்ரெண்டு, இதுக்கப்புறம் எந்த ஃப்ரெண்டும் கிடையாது, சரியா? பிரிச்சு போடுவேன் பிரிச்சு. பய பயந்துட்டான்.
அடுத்தடுத்து ஒவ்வொரு வந்து வைங்கம்மா, வாங்க. என் மவளுக்கு நான் பெருசா மண்டபத்துல வச்சு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நீங்க எல்லாம் சொன்னீங்க பெருசா பண்றேன் பெருசா பண்றேன்னு. இப்படி நடு வீதியில வச்சு பண்றீங்க, அதுதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. இதுவே என் வீட்டுல இருந்து வச்சு பண்ணியிருந்தா அப்படி ஜகஜோதியா இருந்திருக்கும். ஊர்ல உள்ள எல்லாத்துக்கும் கெடா வெட்டி அப்படி செஞ்சிருப்பேன். இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் புள்ளைக்கு சீர் தானே சுத்தணும். அடுத்து உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க வச்சு கெடா வெட்டி ஊருக்கே தலவாழையில போட்டு விருந்து வையி. நாங்க என்ன வரமாட்டேன் நான் சொல்றோம். இத வேற ஆனா உனா நம்மள அசிங்கப்படுத்தி போடுறா.
அமுதா, நீ என்ன செய்யற?
அவளுக்கு கையில காசு எதுவும் இருக்காது. அதான் நான் வீட்டில் என் புருஷன்கிட்ட சொன்னேன், எழுநூறுவா வச்சுட்டு வா அப்படின்னாரு. நீ எவ்வளோ வைக்கிற?
என்கிட்ட காசு ஒன்றும் பெருசா இல்லை, வெறும் இரநூறுவா தான் இருந்துச்சு. அதைத்தான் எடுத்துட்டு வந்தேன், கையில் வச்சு கொடுப்போன்னு.
சரி விடு, முடிஞ்சதை செய்வோம். நம்மளும் அதிகமாக செஞ்சோனாலும் சந்தோஷத்தை திருப்பி செய்யணும், சிரமப்படுவான். அடுத்து என்ன, உன் வீட்டில் தானே விசேஷம்?
வாயை முதல்ல பெனாயில ஊற்றி கழுவுடி. இருக்கிற நிலமை தெரியாம நீ வேற குண்டக்க மண்டக்க பேசி ஒன்று கிடக்க ஒன்று ஆயிட போகுது. பத்து காசு இங்கே கூட பரவாயில்ல, பூமாரிக்கு இத்தனை சொந்த மந்தம் இருக்கு, எனக்கெல்லாம் ஒருத்தரும் இல்லை.
அதெல்லாம் பார்த்துக்கலாண்டி. நல்லாவே இருக்க மாட்டேன். நீ தொட்டது தொடங்காது, வச்சது விளங்காது. என்ன புள்ளைய ஆசீர்வாதம் பண்ணுவோன்னு பார்த்தா ஓ வாய்க்குள்ளே என்னமோ ஒளறிக்கிட்டு இருக்க. இந்த திண்டுக்கல் மாவட்டத்துக்கே என் புள்ளதான் ஜில்லா கலெக்டர் ஆகணும்னு ஆசீர்வாதம் பண்ணுனேன். நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
மாப்பிள்ளை வீடு வந்துட்டாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே. மாப்பிள்ளை முகத்தை கூட பார்க்க முடியல, அப்படியே உள்ள போயிட்டாங்க. மாப்பிள்ளை எப்படி இருக்காரோ, நம்ம தங்கச்சிக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியலையே. வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோங்க.
தள்ளுவண்டி கணபதி சொன்னாரு, அதான் பொண்ணு பார்க்க வந்தாங்க.
சரிங்க சரிங்க, வாங்க வந்து உட்காருங்க. இதுதான் நீங்க புதுசா வாங்கின வீடா? ஆமாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. மறிக்குழுந்து, ஏன் மறிக்குழுந்து? எல்லாரும் வரும்போதும் உள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருப்பா. ஏன் மறிக்குழுந்து உள்ளேயே என்ன பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்ப?
வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு.
பாரு, மாப்பிள்ளை வீட்டுல வந்துட்டாங்க.
வணக்கங்க, வணக்கம் வணக்கம், வாங்க.
வாரமா வாரம் வாரம்.
எங்க மாப்பிள்ளை யாரு?
அங்க நிக்கிறாரே அந்த தம்பி தான்.
என்னங்க மாப்பிள்ளை கருப்பா இருக்காரு?
ஏன் கருப்பா இருந்தா என்ன, உன் புள்ள கட்டிக்க மாட்டாளா?
இல்லைங்க, கொஞ்சம் கலராக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப கருப்பாக இருக்காருங்க.
இங்க பாரு, கருப்பு மனசுல இருக்கக்கூடாது, கலர்ல இருந்தா பிரச்சனை கிடையாது சரியா? வெளியே கலரா இருந்து உள்ள மனசு கருப்பா இருந்தா தான் வாழ்க்கை முழுக்க கஷ்டப்படணும். பையனை பத்தி எல்லாம் விசாரிச்சுட்டேன், நல்ல குடும்பம், நல்ல பெத்தவங்க. சும்மா வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு, கருப்பு வெங்காயம்.
இல்லைங்க, அவ ஏதோ சொல்லுவான்.
என் புள்ள நான் யாரை கை காட்டுறேனோ அவளை தான் கட்டிக்குவேன்னு சொல்லியிருக்கா. நான் எல்லாம் பேசி முடிச்சிட்டேன், கம்முன்னு போ.
என்ன சம்மந்தியம்மா என்னமோ உங்க காதை போட்டு கடிக்கிறாங்களே, என்ன ஆச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வாங்க வாங்க வந்து உட்காருங்க.
மாப்பிள்ளைய பார்த்தா பிள்ளைக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல வேற. என்னவோ ஒன்று.
ஏதோ நீங்க வேலை செய்றீங்க டீச்சரு நாங்களே, என்ன பள்ளிக்கூடத்துல வேலை செய்றீங்களா?
காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன்.
ஓ ஓ காலேஜ்ல டீச்சரா? சரி சரி சரி. நம்மளாம் அந்த அளவுக்குலாம் படிக்கலங்க. ஆனா நாங்க படிக்கலைனாலும் என் பையன் படிச்சிருக்கான். இவருக்கு சொந்த தொழில் இருக்குதுங்க. அதனால நாங்க எங்கேயும் கஷ்டப்படணும்ன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எட்டு ஏக்கர்ல தென்னந்தோப்பு இருக்குது. அதுல வர வருமானமே எங்களுக்கு போதும். நாங்க வெளியே போய் கஷ்டப்பட்டு கை நீட்டி சம்பளம் வாங்கணும்ன்ற அவசியம் இல்ல.
சரிங்க சரிங்க. நாங்களும் ஊர்ல எல்லா பக்கமும் பையனுக்கு பொண்ணு பார்த்து அலைஞ்சிட்டோங்க. அலைஞ்சு சலிச்சு போச்சு. ஏன்னா பையன் கொஞ்சம் எங்க அப்பாவோட கலரு, எங்க அப்பா கலருன்றதுனால பையனை வந்து எல்லா புள்ளிகளும் வந்துட்டு என்னவன் கருப்பா இருக்கான் கருப்பா இருக்கான்றாங்க. கருப்பா கலரை மட்டும் தான் பாக்குறாங்களே தவிர மனசை பாக்குறது கிடையாது. ஆனா என் பையனுக்கு உங்க புள்ளைய கட்டி வச்சீங்கன்னா நல்லா தங்க தங்கமா தாங்குவான்.
எங்களுக்குன்னு இருக்கிறது ரெண்டு பிள்ளைங்க தான். ஒருத்தன் கல்யாணம் பண்ணுடானா வேண்டவே வேண்டாம் வேண்டவே வேண்டான்ற. சரி, இவனை இப்போதைக்கு கல்யாணம் பண்ணலன்னா பையனுக்கு வயசாகிக்கிட்டே போகுது. சரி, சின்னவனுக்காவது முடிச்சு போடுவான். சின்னவனுக்கு முடிக்கிற நேரமாவது பெரியவனுக்கு முடியும்னு சொல்லித்தான் முடிச்சு போடுவான்ட்டு வந்தான்.
ஓ சரிங்க சரிங்க. என்ன படிச்சிருக்கீங்கப்பா?
அவன் அப்பயே என்னடா தம்பி பிட்டுப்பா என்னடா படிச்ச?
மா பி டூ பிள்ளை பிடெக்.
அந்த பிட்டுக்கு தான் படிச்சிருக்கான். நமக்கு இதுல வாயில நுழையாது, பாத்துக்கங்க.
ஓ சரிங்க சரிங்க. நம்ம பொண்ணும் அதே தான் படிச்சிருக்கா. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். அந்த தம்பி சொன்னாரு புள்ளையும் படிச்சிருக்காங்க அப்படின்னு. நம்மள அதுல எதையும் கண்டுக்கலங்க. நம்மளும் பொண்ணு பார்த்து பொண்ணு பார்த்து அலைஞ்சு சலிச்சு போயிட்டோம். பெரியவன் வந்து அவன் மனசுக்கு ஒரு புள்ளைய புடிச்சு போச்சு. அந்த புள்ளையதான் கட்டுனா கட்டுவேன், இல்லைன்னா காலம் முழுக்க நான் இப்படியேத்தான் இருப்பேன்ட்டான். அதான் சரி, இவனை பார்த்து வேலைக்கு ஆகுது. நமக்கும் வயசாகிக்கிட்டே போகுது பாத்துக்கோங்க. நம்மளும் பேர பிள்ளைங்களை கொஞ்சி அதுகளை வளர்த்து விட்டு போயிட்டோம்னா நமக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அதனாலதான் கல்யாணத்தை முடிச்சு போடுவான்னு நாங்க வந்துட்டோம்.
எங்க எம்பிட்டு நேரம் அப்படியே உட்கார வச்சுக்கிட்டு இருப்பாங்க. மருமவளை பார்க்கணுங்க, மருமவளை வர சொல்லுங்க.
இந்தா பாத்துக்கோங்க, என் பொண்டாட்டி இப்பயே ஆரம்பிச்சுட்டா என் மருமவ என் மருமவன்னு. சீக்கிரம் என் மருமவளை காட்டுங்க, நாங்களும் பார்க்கணும்ல. போட்டோவை தான் பார்த்தோம், எங்களுக்கு போட்டாலே ரொம்ப பிடிச்சி போச்சு. இருந்தாலும் நேர்ல பாக்குற மாதிரி வராது, அதான் நேர்ல ஒரு எட்டு பார்த்துட்டு போயிருவோன்னு வந்துட்டோம். சரிங்க. மறிக்குழந்து பொண்ணை கூட்டிட்டு வாமா.
அந்த வரேங்க. அப்புறம் கேள்விப்பட்டோம் உங்களோட பையனுமே வந்துட்டு ஏதோ விரும்பி எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டானாம்ல.
இப்ப எதுக்குங்க அந்த பேச்சு?
இதுல என்னங்க இருக்குது? பிள்ளைங்களை வெளியே கொண்டு வர்றது மட்டும்தான் நம்ம பொறுப்பு. அதுங்களா ஒரு வாழ்க்கையை தேடிக்கிச்சுங்க. எப்படியோ ஒண்ணு நமக்கு செலவு வைக்காம அதுங்க முடிச்சுக்கிச்சுங்களே, அதான் நினைச்சு சந்தோஷப்படணும். <laughs> என்னங்க?
நாங்களும் அதைத்தாங்க ஆசைப்படுறோம். என் ரெண்டு பையன்ல ஏதாவது ஒரு பையனாவது கல்யாணம் பண்ணி மருமவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா போதும்னு இருக்கு. நம்மள எங்கேயும் அலக்களிக்காம இருந்தா போதும்னு பார்த்தா நம்ம வீட்டு பயலுக்கு நீங்க பார்த்து வைக்கிற பிள்ளைய தான் கட்டுவேன்றானுங்க. என்ன பண்றது? நாங்களும் பெரிய பையனுக்கு அப்படித்தான் பார்த்தோம். கடைசியில பார்த்தா அது வேற மாதிரி ஆயிப்போச்சுங்க. ஓ சரிங்க சரிங்க.
என்னங்க என்னங்க அங்க வாருங்க. ஐயோ, என் மருமவ தங்க சில கணக்கா இருக்காளே.
ஏ மவனே, மருமக வரும்போது எங்கடா தலையை கீழே குனிஞ்சுக்கிட்டு இருக்கிறவன்?
என் பையன் இந்த நைன்டிஸ் கிட்ஸுங்க, அதனால நான் அப்படித்தான் வெக்கப்படுவான். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
குடும்பத்துல கள்ளங்கபடம் இல்லாம பேசுறாங்க, நல்லவங்களாதான் தெரியுது. பாப்போம்.
பரவாயில்லையே, பொண்ணு ரொம்ப அடக்கமான பொண்ணா இருக்காளங்க.
ம் ம் ஆமா ஆமா.
பொண்ணு போட்டோல பார்த்ததை விட நேர்ல ரொம்ப அழகா இருக்காங்க. ஏண்டா டேய் மணி, அங்க வாடா. கீழே பார்த்தா காலைல கோலம் போட்டுக்கிட்டு இருக்கான் வெக்கப்பட்டுக்கிட்டு. டேய் பாருடா புள்ளைய, அப்புறம் இங்க பாக்கலன்ட்டு அப்புறம் வீட்டுல வந்து பொண்ணை நான் ஒழுங்கா பார்க்கல வைக்கலன்னா அப்புறம் எங்க கிட்ட சண்டை போடக்கூடாது சொல்லிவிட்டேன். எம்மாடி மருமவளே, நீயும் பாரும்மா. உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
மடியே, காப்பி அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க போறியா இல்ல எங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போறியா? இந்தா காவியம்மா, கொண்டு போய் குடுமா போ. டேய் மவனே, பொண்ணை நல்லா பாத்துக்கடா. எப்பா கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு கம்மனு இருப்பா.
யோ நீ கம்முனு இல்லையா, அதெல்லாம் நம்ம பையன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான்.
எடுத்துக்கோங்க.